Hello friends, welcome to our channel Dhana's Green Life. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஊறுகாய் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கருவேப்பிலை மிளகாய் ஊறுகாய்ங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இருந்தால் போதும், ஒரு குண்டா சாதம்னாலும் ஈஸியாக உள்ளே இறங்கிடுங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்தோட இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்தோடவும் சூப்பராக இருக்கும். இந்த புளி மிளகா, கருவேப்பிலை புளி மிளகா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணலில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் கடலப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கணுங்க. இதெல்லாம் லைட்டாக வறுத்து வரும்போது அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகு. இதெல்லாம் கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நம்ம வறுத்துக்கலாம். கடுகு லைட்டாக பொரியட்டும். இப்போது கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கோங்க. இது வந்து லாஸ்ட் ஸ்டேஜில் சேர்ந்துட்டு இது கடுகு பாருங்கள் நல்லா பொரிஞ்சு வருது. பொரிஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போது அதே வாணலில் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். கருவேப்பிலையை ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே வாஷ் பண்ணிவிட்டு ஈரத்தை நீங்கள் நல்லா தொடச்சிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரமாக வதங்கும். நான் வந்துட்டு வாஷ் பண்ண உடனே சேர்த்ததுனால கொஞ்சம் லேட்டாச்சு வறுக்கிறதுக்கு. ட்ரையாக வறுத்து நம்ம கை வைக்கும்போதே நொறுங்கணும், அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். பாருங்கள், இந்த ஸ்டேஜ் வந்துருச்சு. ஓரளவுக்கு நல்லா வறுத்ததும் இதை நம்ம ஆற வச்சிடலாம். அடுத்தது ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்ச பொருள் எல்லாத்தையும் அரைச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த கடலப்பருப்பு இதெல்லாம் நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். நல்லா ஃபைன் பவுடராக ஆனதுக்கப்புறமேட்டு நம்ம கருவேப்பிலையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். வாசனையே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கருவேப்பிலையும் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு வாணலில் நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம நல்லெண்ணெய் சேர்த்தனோம் அப்படின்னா இந்த மாதிரி புகை வரும். ஃப்ளேமை மீடியமில் வச்சுக்கோங்க. அஞ்சுலேருந்து ஆறு பல்லு பூண்டு நல்லா இடித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டு நல்லா எண்ணெயிலேயே வதங்கட்டும். பூண்டினுடைய கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் இப்போது நம்ம பத்துலேருந்து பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயத்தை ஓரளவு கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினா போதும்.
வெங்காயம் லைட்டாக வதங்கினதும் இப்போ நம்ம பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கோங்க, இல்லை ரெண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் வெடிக்காமல் இருக்கும். முழுசாக போட்டிங்கன்னா நல்லா வெடித்து தெறிக்கும். நான் நல்லா கீறி போட்டிருக்கேன். நான் எடுத்திருக்க பச்சை மிளகா நல்லா பெருசாக நீளமாக இருக்குது. அதனால் இருபத்தஞ்சி பச்சை மிளகா எடுத்திருக்கேன். உங்களோடது சின்ன சின்னதாக இருந்தது அப்படின்னா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு பச்சை மிளகா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. தேவையான அளவுக்கு கல்லுப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த பச்சை மிளகாய் எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். தோல் வந்துட்டு லைட்டாக உறிஞ்சி வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். லைட்டாக சாஃப்டாக இருக்கணும். இப்போ நம்ம ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை கரைச்சி வச்சுருக்கோம். அந்த புளி தண்ணியை நம்ம இதோடு சேர்த்துக்கலாம். புளித்தண்ணியை சேர்த்துன உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்க பவுடரையும் நம்ம இப்போ சேர்த்திடலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கோம். கருவேப்பிலை வாசத்தோடு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதையும் நம்ம சேர்த்திடலாம். இதை நம்ம சேர்த்துனதுமே கொஞ்சம் கெட்டியாகும். திக்காகாமல் இருக்கிறதுக்காக நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த புளி தண்ணியிலேயே இந்த பச்சை மிளகாய் நல்லா சாஃப்ட் ஆகிற அளவுக்கு வேகணும். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது இது அப்படியே வேகட்டும். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்திருக்கு. இதை நம்ம ஒரு வாரத்துக்கு கூட ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். இன்னும் கொஞ்சம் கெடாமல் இருக்கணும் அப்படின்னா நல்லா சுண்ட வச்சுருங்க. ஊறுகாய் மாதிரி இன்னும் நல்லா சுண்டி வரட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். இன்னும் கொஞ்சம் நேரம் திக்காகட்டும். இந்த மிளகாலாம் நல்லா கொஞ்சம் குழஞ்சி வரணும். பாருங்கள், அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் இருக்குது. இதுதான் கரெக்டான பதம். இப்போது கால் ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒருவேளை நீங்கள் காரச்சாரமாக சாப்பிடணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வெல்லத்தை கூட ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் வெல்லம் சேர்த்தா தான் இதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். உப்பு, புளி, காரம் எல்லாமே பேலன்ஸ் ஆகி வரும். பாருங்கள், மிளகாலாம் எந்த அளவுக்கு சுருண்டு வந்திருக்குன்னு. இதை ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சு சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தி, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.